கதை நேரம்.
அம்புலிமாமா கதைகள். பித்துக்குளி ராஜா. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல காவேரிப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பக்கத்தை ராஜா ஒருத்தர் ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தாரு. இந்த ராஜாவுக்கு ஒரு அரண்மனை இருந்துச்சு. அது ரொம்ப அழகான அரண்மனை. அந்த அரண்மனைக்கு ஒரு கோபுர வாசல் இருந்துச்சு. அந்த வாசலும் கோபுரமும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த கோபுரத்துக்கு மேல ஒரு சிட்டுக்குருவி ஒண்ணு கூடு கட்டி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதுவோ மத்த எல்லா சிட்டுக்குருவிகளையும் விட ரொம்ப அதிகமா பேசும். அதனாலேயே எல்லாரும் இந்த சிட்டுக்குருவிய அளப்புவாய் சிட்டுக்குருவி, அளப்புவாய் சிட்டுக்குருவின்னு அதை பெயர் வச்சு கூப்பிடுவாங்க. ஒரு நாள் இந்த கோபுர வாசலுக்கு இழுத்தாப்புல ஒரு காசு ஒண்ணு கிடந்துச்சு. அதுவும் அடிச்ச வெயில்ல நல்லா பள பளன்னு தங்க காசு போல பிரகாசிச்சுச்சு. அதை கவனிச்ச இந்த சிட்டுக்குருவியோ அதை எடுத்துட்டு பறந்து போச்சு. அதை எடுத்துட்டு பறந்து போன இந்த சிட்டுக்குருவியோ கோபுரத்து மேல உக்காந்து அந்த காசை இப்படியும் அப்படியும் திருப்பி திருப்பி பார்த்துச்சு. அம்மாடியோ, இது தங்க காசுதான் அப்படின்னு சொல்லிச்சு. சொன்னது மட்டும் இல்லாம ஒரு பாட்டு கூட பாட ஆரம்பிச்சிடுச்சு. பல பழங்குது தங்க காசு, பத்திரமாத்து தங்க காசு, தல தலங்குதே தங்க காசு, தரையில கிடந்த தங்க காசு, எனக்கு ஒரு தங்க காசு கிடைச்சிச்சு, எனக்கு ஒரு தங்க காசு கிடைச்சிச்சு அப்படின்னு சத்தமா கண்ணா பின்னான்னு பாடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பாட்டை கேட்டதும் மத்த எல்லா குருவிகளும் இந்த குருவி பக்கத்துல பறந்து வந்துடுச்சுங்க. எல்லாம் கீச் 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 அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த கோபுரத்துக்கு பக்கத்திலேயே தான் அரண்மனையில மகாராஜா தூங்கிக்கிட்டு இருந்தாரு. இந்த குருவிகள் எல்லாம் கத்துன சத்தத்துல இந்த ராஜாவோட தூக்கம் கலைஞ்சு போச்சு. உடனே, என்னது இது, இந்த குருவிங்கெல்லாம் இந்த சத்தம் போடுது, என்னது கையில எதையோ வச்சுக்கிட்டு பளபளன்னு வெயில்ல இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பிக்கிட்டு இருக்கே அப்படின்னு இந்த குருவி கிட்ட இருந்த அந்த காசை கொண்டு வரும்படி தன்னோட மந்திரியை கூப்பிட்டு சொன்னாரு.
உடனே இந்த மந்திரியும் மகாராஜா கிட்ட கட்டளைய சேனாதிபதி கிட்ட சொன்னாரு. இந்த சேனாதிபதியோ ஒரு சேவகன் கிட்ட சொன்னான். அப்படி இந்த சேவகன் குடு குடு குடுன்னு அரண்மனையிலிருந்து ஓடி போய் இந்த கோபுரத்து மேல ஏறினான். ஏறி இந்த குருவி கிட்ட இருந்த அந்த காசை லபக் அப்படின்னு அதுகிட்ட இருந்து பிடுங்கிட்டு வந்தான். பிடுங்கிட்டு வந்து சேனாதிபதி கிட்ட கொடுத்தான். அப்புறம் இந்த சேனாதிபதி அதை மந்திரி கிட்ட கொடுத்தாரு. இந்த மந்திரியும் மகாராஜா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. இந்த ராஜாவும் அந்த காசை வாங்கி பார்த்தா அது ஒரு புது செப்பு காசு. அட, இதுக்குதான் இந்த குருவி இவ்வளவு கூத்தும் பாட்டுமா இருந்துச்சா அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம அந்த செப்பு காசை ஒரு மூலையில தூக்கி எறிஞ்சாரு. இதுக்கு மேல அந்த குருவி எப்படி பாடி கூத்தாடுதுன்னு பாக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் படுத்துக்கிட்டாரு. இந்த அளப்புவாய் குருவிக்கோ கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி. ஆனாலும் முதல்ல அது கொஞ்சம் பயந்துச்சு. ஆனா என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த குருவியோட விளையாட வந்த மற்ற குருவிகள் எல்லாம் கூட பயந்து நடுங்கி கோபுரத்திலிருந்து பறந்து போயிடுச்சுங்க. ஆனா இந்த மகாராஜா தூங்க ஆரம்பிச்சத இந்த அளப்புவாய் குருவி கவனிச்சிச்சு. அத கவனிச்சு திரும்பவும் ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சிச்சு. எங்க ஊரு ராஜாவுக்கு தங்க காசு கடன் கொடுத்தேன், தங்க காசுக்கு தகுந்த பரிச எங்க ராஜாவும் கொடுப்பாரே அப்படின்னு ஒரு பாட்டு பாடி திரும்பவும் பயங்கரமா கூத்தாடிச்சு. பறந்து போன மத்த குருவிகள் எல்லாம் இந்த அளப்புவாய் குருவியோட பாட்டை கேட்டுச்சுங்க. எல்லாம் கோபுரத்துக்கு திரும்ப ஓடி வந்துச்சுங்க. வந்து இந்த குருவியோட சேர்ந்து அதுங்களும் பாட ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த ராஜாவுக்கு திரும்பவும் தூக்கம் கலைஞ்சு போச்சு. அதனால ரொம்ப கோபம் வந்துடுச்சு. திரும்பவும் இந்த மந்திரிய கூப்பிட்டாரு. இந்த பாருங்க மந்திரி, போய் அந்த குருவியை புடிச்சுக்கிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த மந்திரி என்ன பண்ணுவாரு, அதை சேனாதிபதி கிட்ட சொல்ல அவனும் சேவகன் கிட்ட சொன்னான். உடனே இந்த சேவகன் கோபுரத்துக்கு ஓடி போய் அங்கிருந்த இந்த குருவியை புடிச்சுக்கிட்டு வந்தான். வந்து சேனாதிபதி கிட்ட கொடுக்க, அவன் மந்திரி கிட்ட கொடுக்க, அவரோ கொண்டு வந்து ராஜா கிட்ட கொடுத்தாரு. அதை வாங்கிக்கிட்ட இந்த ராஜாவோ தன்னோட சமையல்காரரை கூப்பிட்டாரு. அந்த குருவியை அவர்கிட்ட கொடுத்து, இந்தப்பா இதை கொண்டு போ, இதை கொண்டு போய் நம்ம தோட்டத்துல கொஞ்சம் குழி தோண்டி அதுல புதைச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இந்த சமையல்காரனும் என்ன பண்ணுவான், மகாராஜா சொன்னதை கேட்டுதானே ஆகணும். அதனால இந்த குருவியோட காலில் ஒரு சின்ன கயிறை கட்டிக்கிட்டு அதை தோட்டத்துக்கு கொண்டு போனான். அங்க போய் தோட்டக்காரங்கிட்ட கொடுத்தான். யாரும் அவங்களோட வேலையை நேர்பட செய்யவே மாட்டாங்க. ஒருத்தங்க இன்னொருத்தங்க கிட்டன்னு கடமைய தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதான் இந்த சமையல்காரனும் தோட்டக்காரன்கிட்ட இதை கொடுத்தான். தோட்டக்காரரும் தோட்டத்துல ஒரு சின்ன குழி தோண்டி மன்னர் சொன்னது போல அதுல இந்த குருவிய போட்டு மூடினான். ஆனா இந்த ராஜாவுக்கு நாய் ஒண்ணு இருந்துச்சு. அதுவும் இந்த தோட்டத்திலேயே தான் எப்பயும் சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த ராஜாவோட நாயும் இந்த தோட்டக்காரன் இவ்வளவு நேரம் குழி தோண்டி இந்த குருவிய அதுல புதைக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி இந்த தோட்டக்காரன் அதை புதைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த நாய் குடுகுடுன்னு ஓடி போய் அங்க இருந்த மண்ணை கிளற ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி கிளறினதும் இந்த குருவி வெளியவே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. முதல்ல இந்த குருவியோ இந்த நாயை பார்த்து பயந்துச்சு. ஆனாலும் சீக்கிரமா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த நாயை பார்த்து, அண்ணா அண்ணா என்ன நீங்க தின்ன போறீங்களா, அண்ணா என்ன தின்னாதீங்க அண்ணா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா இந்த குருவி அப்படி அழுதும் கூட இந்த நாயோ, ஆமா ஆமா நானு உன்னை இப்பவே திங்க போறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அண்ணன் நான் என்ன, என்னோட உடம்பெல்லாம் ஒரே மண்ணா இருக்கே, என்னோட சிறகெல்லாம் நனைஞ்சிருக்குன்னு, நானு இந்த மண்ணை வேணா உதறிட்டு வரேனே அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னா சீக்கிரமா உன்னோட மண்ணை எல்லாம் உதறி தள்ளு, சிறகுகளை சீக்கிரமா வளர்த்திக்கோ அப்படின்னு இந்த நாயும் பதிலுக்கு சொல்லிச்சு. உடனே இந்த குருவியோ ஒரு குதி குதிச்சுச்சு. இப்படியும் அப்படியும் உடம்ப குலுக்குச்சு. தன் மேல இருந்த மண்ணை உதறிக்கிற மாதிரி நல்லா உதறிச்சு. கொஞ்சம் எட்டி ஒரு குதி குதிச்சுச்சு. நல்லா உலர்த்திக்கிறதுக்காக தன்னோட சிறகையும் விரிச்சுது. அப்படியே மேல எழுந்து பறந்து இந்த ராஜா தூங்கிக்கிட்டு இருக்கிற அறைக்கு மேல குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஜன்னல்ல உட்காந்துருச்சு. இத கவனிச்ச இந்த நாயோ நேர மன்னர் தூங்கிக்கிட்டு இருந்த இந்த அறை பக்கத்துல வந்து பயங்கரமா குலைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஐயோ என்னடா இது, இன்னைக்கு நம்மள யாரும் தூங்க விட மாட்டாங்க போல இருக்கே. முதல்ல அந்த குருவி கத்துச்சு, அதுக்கப்புறமா திரும்பவும் அதே குருவி கத்துச்சு, இப்போ நம்மளோட நாய் கத்துதே, நம்ம எப்படா தூங்குறது அப்படின்னு இந்த மன்னர் ரொம்ப கடுப்பாயிட்டாரு. யாரங்கே இங்க வாங்க, முதல்ல இந்த நாயை கொண்டு போய் நாடு கடத்துங்க, நம்ம நாட்டிலே இது இருக்கக்கூடாது அப்படின்னு கோவமா சொல்லிட்டாரு.
ஆனா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த நாய இந்த சேவகன் ஒருத்தன் அதட்ட ஆரம்பிச்சுட்டான். அந்த சத்தத்தை கேட்டு, நீ எதுக்கு இப்படி கத்துற, இவனை முதல்ல நாடு கடத்துங்க, எங்க அந்த மந்திரி அப்படின்னு மந்திரியை கூப்பிட்டாரு. அங்கேருந்து வந்த மந்திரியோ இந்த சேவகனை பார்த்து, என்ன பண்ண நீனு, மன்னர் எதுக்கு இப்படி கோபப்படுறாருன்னு அவனை பார்த்து கத்த, நீ எதுக்கு ஏன் மந்திரி கத்துற, முதல்ல இந்த ஆளை நாடு கடத்துங்க அப்படின்னு மந்திரியையும் நாடு கடத்த சொல்லிட்டாரு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த குருவியோ, எங்க ராஜா அசட்டு ராஜா, எங்கேயும் இல்லாத மண்டு ராஜா, என்னோட தங்க காசை பிடுங்கிக்கிட்டாரு, என்ன தரையில குழி தோண்டி மூட சொன்னாரு, என்ன சாப்பிட வந்த நாய நாடு கடத்த சொன்னாரு, அதுகிட்ட கோவப்பட்ட சேவகனையும் நாடு கடத்த சொன்னாரு, அவனை திட்ட வந்த மந்திரியையும் நாடு கடத்த சொல்றாரு, பித்துக்குளி ராஜா அப்படின்னு பாடிக்கிட்டே அந்த ஊரை விட்டே பறந்து போச்சு. இந்த குருவி இப்படி பாடினதும் அதை கேட்ட இந்த ராஜாவும் தன்னோட அசட்டுத்தனத்தை நினைச்சு ரொம்ப துக்கப்பட்டாரு. அதே சமயம் ஊரை விட்டு பறந்து போன இந்த குருவியும் தன்னோட அளப்பு வாய கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிச்சு. அப்புறம் சுகமா வாழ்ந்துட்டு வந்துச்சு. அவ்வளோதான்.